ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆட்டுக்குட்டி குட்டி போட்டிருக்கு ஆடு. பாருங்கள், குட்டி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. குட்டி போடுற வீடியோ எடுக்க முடியல. அது குட்டி போட்டுருச்சு. அது இன்னும் நஞ்சு அது உழுகணும். இங்க பாருங்கள், அது கொஞ்சம் கொஞ்சமாக உழுந்துட்டுருக்குது. அது கீழே விழுந்துடும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கேரி பேக்கை வச்சு அப்படியே பிடிக்கிறாங்க. பாருங்கள், 2 குட்டி போட்டிருக்குது. இது ஒரு குட்டி, இன்னொன்று அங்கே பாருங்கள் படுத்திருக்கு பாருங்கள் ஒரு குட்டி. அந்த பக்கம் இருக்குது அந்த குட்டி, அந்த பக்கம் கிடக்குது. இப்போ பார்த்தா எந்திரிச்சே நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இங்கே படுத்துருக்குது பாருங்கள். இந்த பார்த்தா எந்திரிச்சு நின்று பழக ஆரம்பிக்குது. பார்த்தா ஒரு 10 நிமிஷம் தான் ஆகுது குட்டி போட்டு. பெரிய ஆடு குட்டி போட்ட ஆடு அதுதான். அது 2 குட்டி போட்டிருக்குது. அது வந்து நஞ்சு எதாவது விழுகுமா? இங்கே பாருங்கள், அது நஞ்சு விழுகிறதுக்காக அங்கே கொஞ்சம் கேரி பேக்கில் வச்சுருக்குது. அது விழுந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுமாமா விழுகிறதுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆடு குட்டி ஈன்றதில் எவ்வளோ ஒரு கஷ்டம் பாருங்கள். பயங்கரமாக கத்துது. அது பிரசவம் மாதிரி தான் அதுவும் பாருங்கள். அது போய் பால் குடிக்கிறதுக்கு போகுது பாருங்கள். வளர்ந்த உடனே 2 குட்டி, ரெண்டுமே கெடாய், ரெண்டுமே கெடா குட்டி. பாருங்க, அது வந்து தள்ளி விடுது, குடிச்சிட்டு இருக்குது பாருங்க. பால் குடிக்குது, அப்படி போய் குடிச்சு பழகுது பால். பாருங்களேன், அது வந்து அந்த நஞ்சு உழுகிறது வந்து நீளமாக இருக்குது. அதாவது இன்றைக்கி தான் நானே பார்க்குறேன், இதே நேரடியாக இன்றைக்கி தான் பார்க்குறேன். பார்த்ததில்ல ஒரு நாள் கூட இதெல்லாம். பாருங்கள், ஆடு எப்படி குட்டி போடும் அப்படின்னு பார்த்துக்குங்க. இந்த வீடியோவில் வேறாத இங்கே பாருங்க, எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? உள்ளேருந்து வந்துக்கிட்டே இருக்குதுங்களா? அவ்வளோதான், போட்டுருச்சு, நஞ்சு போட்டுருச்சு. பார்த்தீங்களா? அதை எடுத்துட்டாங்க. அதை எடுத்து கொண்டு போய் டெஸ்ட்ரை பண்ணிடுவாங்க. அது எதுவுமே நாயெல்லாம் எதுவும் சாப்பிடக்கூடாதான், விஷமாக விஷமாதிரி அது. அதனால் அதை கொண்டு போய்.